G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல சினிமா தொடர்பான நிறைய அப்டேட்ஸை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விஜய் சங்கீதா நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் பூவே உனக்காக. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா டைரக்டர் விக்ரமன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் இந்த படம் விஜயோட சினிமா கெரியர்லேயே ஒரு முக்கியமான படம். ஏன்னா இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவியா இருந்தது. ஸோ பூவே உனக்காக படத்தை இப்போ ரீமேக் பண்ண போறதாகவும் அந்த படத்துல இயக்குனர் விக்ரமனுடைய மகனே நடிக்க போறதாகவும் இப்போ தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஆல்ரெடி கே எஸ் ரவிக்குமார் தயாரிப்புல விக்ரமனுடைய மகன் விஜய் கனிஷ்கா அவர்கள் வந்து ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா அந்த படத்துல அவர் அறிமுகமாக போறாரு. அதை தொடர்ந்து பூவே உனக்காக ரீமிக்ஸ் படத்துலயும் விக்ரமனோட மகன் விஜய் கனிஷ்கா தான் நடிக்க போறதாகவும் அடுத்தடுத்து கேஸ்டர் க்ரூ யாரு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் இன்னும் தெரியல. பட் விக்ரமனுடைய படத்திலேயே அவருடைய மகன் ஹீரோவா நடிக்க போறது இப்போ சினிமா வட்டாரத்துல ஒரு பரபரப்பா பேசப்படுற விஷயமா இருக்கு. அண்ட் பூவே உனக்காக படத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு காதல் சம்பந்தமான படம். அண்ட் அந்த படத்துலயுமே வந்துட்டு கலப்பு திருமணத்தை பத்தியும் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க காதலிச்சு கடைசியில அவங்க எப்படி ஒண்ணு சேர்றாங்க, விஜய் அவர்கள் எப்படி ஒண்ணு சேர்க்கிறாருன்றதுதான் இந்த கதைக்களமா இருந்தது. அண்ட் இந்த படத்தோட ரீமேக் எப்படி இருக்கும், அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யாரு, ப்ரொடியூசர் யாரு அப்படின்ற அப்டேட் எல்லாம் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வழங்குறேன். தமிழ் சினிமாவில நகைச்சுவை நடிகரா கொடிகட்டி பறந்த ஒரு நகைச்சுவை நடிகர்னா அது வடிவேல் அவர்கள் தான். நிறைய தமிழ் படங்களை ஒரு கொமீடியனா வடிவேல் அவர்கள் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்ப பாப்புலரா இருக்காரு. அண்ட் அவர் வந்து இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படம் மூலமா தமிழ் சினிமாவுல ஒரு ஹீரோவாகவும் தன்னை வந்து அறிமுகப்படுத்தி அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிச்சாரு. அண்ட் இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தினுடைய பார்ட் டூ பத்தி பேசும்போது அந்த டைம்ல ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதுனால இயக்குனருக்கும் வடிவேலுக்கும் ஸோ அந்த படம் வந்துட்டு அப்படியே ஃபிளாப் ஆயிடுச்சு. அண்ட் அதனால இயக்குனர் சங்கர் கூடயும் அவருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்து வந்ததும் அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா ஒரு நீண்ட கேப்புக்கு அப்புறமா நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்துல வடிவேல் சார் வந்து மறுபடியும் வந்து ஹீரோவா நடிச்சிருந்தாரு. ஸோ இப்போ அடுத்து மாமன்னன் படத்துலயும் ஒரு பெஸ்ட் கேரக்டர்ல தன்னை காமெடியனா மட்டும் இல்லாம நான் ஒரு குணச்சித்திர நடிகராகவும் ரொம்ப சிறப்பா என்னோட திறமையை வெளிப்படுத்துவேன்னு தான் மாமன்னன் படத்துல அவ்வளவு நல்ல ஆக்டிங் வந்து அவர் வெளிப்படுத்தியிருந்தாரு. ஸோ அடுத்தடுத்து வடிவேலு சாருக்கு வந்துட்டு பட வாய்ப்புகள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் ராஜ்கிரண் அவர்களுடைய இன்டர்வியூல சடனா ஒரு சர்ப்ரைஸ் கெஸ்டா வடிவேலு சார் போய் ராஜ்கிரண் சாரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி தன்னுடைய திறமைய வெளிக்கொண்டு வந்தது ராஜ்கிரண் சார் தான். அவர் இல்லைன்னா என்னால தமிழ் சினிமாவில வந்திருக்கவே முடியாது, என்கிட்ட இருக்கிற திறமைய எனக்கே தெரியாம என்னை கண்டுபிடிச்சு நீ நல்லா நகைச்சுவை பண்ணுவ, நீ வா தமிழ் சினிமால உனக்கு ஒரு பெரிய இடம் காத்திருக்குன்னு என்னை கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தது ராஜ்கிரண் சார் தான். நான் என்னைக்குமே அவரை மறக்க மாட்டாரு. ரொம்ப நெகிழ்ச்சியா பேசி அவருடைய அந்த அன்பான தருணங்களை வந்து ராஜ்கிரண் சாரோட பகிர்ந்துகிட்டாரு. அண்ட் இந்த வீடியோவும் இப்போ வந்துட்டு பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. வடிவேல் சாரை பத்தி அவர் கூட இருந்த கோ ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இல்ல அவர் கூட நடிச்ச நடிகர் நடிகைகளா இருக்கட்டும், அவருடைய படத்துல ஒர்க் பண்ண இயக்குனர்களா இருக்கட்டும், அவரை பத்தின நிறைய குறைகளை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுவும் வந்து சோசியல் மீடியால வந்துட்டு பரபரப்பா பேசப்பட்டுச்சு. பட் அதையெல்லாம் தாண்டி வடிவேல் சாருக்குள்ள இப்படி ஒரு ஹியூமனிட்டி இருக்கு, தன்னோட வளர்த்து விட்டவங்களையும் சரி, தன்னுடைய குருநாதர்களையும் சரி அவர் எப்பயுமே மறக்க மாட்டாரு. அண்ட் அதே மாதிரி கமல் சாரோட ஃபங்க்ஷன்ல கூட வடிவேல் அவர்கள் வந்து ரொம்ப அழகா கமல் சாரை பத்தியும் தன்னுடைய படத்தினுடைய அனுபவங்களை பத்தியும் அவ்வளோ காமெடியா ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ வடிவேல் சாரோடைய இந்த இரண்டு பக்கங்களை பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பெஸ்ட் காமெடியன் அண்ட் ஒரு நல்ல சிறந்த நடிகர்ன்றதை யாராலுமே மறக்க முடியாது. தமிழ் சினிமாவில அதிக படங்கள் நடிச்சு ஒரு முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க தான் நடிகை அமலா பால். நடிகை அமலா பால் பாத்தீங்கன்னா தன்னுடைய முதல் கணவரான இயக்குனர் விஜய விவாகரத்து பண்ணிட்டு இப்போ இரண்டாவது திருமணம் பண்ணி இப்போ வந்து ஒன்பது மாத கர்ப்பிணியாவும் இருக்காங்க. சோ இந்த நிலைமையில தான் நடிகர் பிருத்திவிராஜோட அவங்க சேர்ந்து நடிச்ச ஆடு ஜீவிதம் படம் கடந்த மார்ச் மாதம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அண்ட் அதை தொடர்ந்து அடுத்து மலையாளம் லெவல் கிராசிங்ன்ற படத்துல அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த படமும் வெளியாக போகுது. கர்ப்பமா இருக்கும் போதே அடுத்து அடுத்து நடிகை அமலா பால் பாத்தீங்கன்னா படங்களை மலையாளத்துல நடிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து இப்போ அவங்க ஒரு சிங்கராகவும் இன்ட்ரடியூஸ் ஆக போறாங்க. இப்போ வெளிவர இருக்கிற லெவல் கிராசிங் மலையாள படத்துல நடிகை அமலா பால் ஒரு பாடகியாகவும் அறிமுகமாகறாங்க. ஒன்பது மாத கர்ப்பிணி பெண்ணா இருந்தாலும் கூட ஸ்டூடியோக்கு போய் அவ்வளோ வாலண்டியரா அந்த பாடலை ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. அண்ட் அந்த காட்சிகள் எல்லாம் இப்போ வந்துட்டு யூடியூப்ல வந்துட்டு ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்பது மாதத்துல வந்து ஓய்வு எடுக்கணும், நல்லா சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும், ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி எனக்கு என்னோட ஒர்க் தான் முக்கியம்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா அந்த படத்துக்கு ஒரு பாடலையும் பாடியிருக்காங்க நடிகை அமலா பால். ஸோ அது எப்படிப்பட்ட பாடல், எப்படி இருக்க போகுது, அண்ட் அமலா பால் அதுல எப்படி பாடியிருக்காங்க, அண்ட் அந்த படத்துலையும் எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பாக்குறதுக்கு அமலா பாலோடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. காசா நகரமே இந்த போர்னால சின்னாபின்னமாயிருக்குன்னு தான் சொல்லணும். முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து இந்த போர்னால மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ரபா நகர்ல இஸ்ரேல் படைகள் நடத்திய அந்த வான்வழி தாக்குதலை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு எலும்பு முறிவு மற்றும் தீக்காயங்களுடன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகளும் இப்போ வலம் வந்திருக்கு. இஸ்ரேல் வந்து பொதுமக்கள் மேல நடத்தின இந்த தாக்குதலுக்கு ஆல் ஐஸ் ஆன் ரஹா அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் பாத்தீங்கன்னா இப்போ வந்து சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஹேஷ்டேகை நடிகை சமந்தா மற்றும் நடிகை த்ரிஷா ரெண்டு பேருமே அவங்களுடைய சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால அவங்க ரெண்டு பேருமே அந்த நாட்டு மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த போர் எப்போ முடிவடையும்? ஆல்ரெடி உக்ரைன் ரஷ்யா போர் வந்து நடந்துட்டு இருக்க நிலையில மறுபடியும் இந்த போர் வந்து எப்ப முடியும்? இதனால அப்பாவி மக்கள் எவ்வளவு பேர் கொல்லப்படுறாங்க, எத்தனை பேருடைய உயிர் பறி போயிருக்கு, அண்ட் அவங்களுடைய வீடு உரிமைகள் பறி போய் எத்தனை பேர் ரோட்ல நிக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த போர் எப்ப முடிவடையணும் உலக மக்கள் எல்லாருமே வந்துட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஆல் ஐஸ் ஆன் ரபா அப்படின்ற ஹேஷ்டேகை நம்மளும் நம்மளோட சோசியல் மீடியா பேஜ்ல போஸ்ட் பண்ணி அந்த நாட்டு மக்களுக்கு நம்மளுடைய ஆதரவை தெரிவிப்போம். சமந்தா த்ரிஷாவை தொடர்ந்து நடிகைகள் ரகுல் பிரீத் சிங், ஏமி ஜாக்சன், மலைக்கா அரோரா இவங்கெல்லாமும் தங்களுடைய சோஷியல் மீடியால அந்த ஹேஷ்டேகை இப்போ வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் நம்மளோட சோஷியல் மீடியால அந்த நாட்டு மக்களுக்கு நம்ம ஆதரவை தெரிவிப்போம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸையும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோல இன்னும் நிறைய அப்டேட்ஸ் காத்துட்டு இருக்கு.